வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, கொடுவா மீன் மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்க போகிறேன். கொடுவா மீன் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த ரெண்டு கிலோ கொடுவா மீனை பாதி வறு இந்த ஸ்லைஸ்லாம் எடுத்து வறுக்க வச்சுட்டு தலையும் வாலும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அது என்னென்ன போடுறேன்றதை பாட்டி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாட்டி அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு ரெண்டு கீத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொடுவா மீனுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் ருசியாக இருக்கும். தே வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மூணையும் வந்து அரைச்சிடுவேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதையும் போட்டு இது நாலு பொருளும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு பாருங்கள், தேங்காய் போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இதை இதை நல்லா ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், பாட்டி சட்டி வச்சு சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஒரு குண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த குண்டு கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். சீரகம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். கலவையை பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் பாட்டி. இந்த மாதிரி கொடுவா மீனுக்கு இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா அந்த மீனுடைய ருசி நல்லாயிருக்கும். அதனால் ஒவ்வொரு குழம்பு ஒரு ஒரு மாதிரி வைப்பேன் பாட்டி. நல்லா கடுகு பொரியட்டும். இங்கே பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். பத்து பல் பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரொம்ப பொடி வெங்காயம் அதை தொளிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா கடுகு சீரகம் அதெல்லாம் நல்லா பொரியணும். வெந்தயம் நல்லா செவக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெங்காயம் போடணும். அதெல்லாம் பொரியறதுக்கு முன்னாலே எல்லாம் கடற்கடன்னு ஒன் பை ஒன்னாக போட்டிங்கன்னா அது குழம்பு அவ்வளோ டேஸ்ட் வரும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சாதான் நம்ம குழம்போடைய மணமே நல்லா தூக்கலாக இருக்கும். நம்ம ஊற்றி சாப்பிடும்போது நம்ம கை மணக்கும். அதுக்கு உண்டான இது மூலப்பொருள். இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்லா செவந்து வரணும். எதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கடுகு வெந்தயம் சீரகம் இதெல்லாம் போடுறோம்? அதுதான் குழம்போடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அது செவந்தால் தான் நல்லா செவந்து நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் நம்ம குழம்பு குழம்பு வந்து நம்ம வைக்கிற குழம்பு, இது மீன் குழம்பா சிக்கன் குழம்பு இப்படின்னு அது குழம்போடைய ருசியை காட்டுறது. இந்த பாருங்கள், இந்த போட்டுறேன். கருவேப்பிலை போட்டு இந்த தாளிப்பு கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். எல்லா பொருளுமே மஞ்சத்தூள் கூட கலப்பட்டமாக தான் இருக்குது. மஞ்சத்தூள் மஞ்சளை நிறக்கிறதில்ல. பாட்டி ஈரோட்டுக்கு போனால் தான் மஞ்சள் வாங்கிட்டு வந்து அரைக்கணும். இந்த வருஷம் போகவே இல்லை. போன வருஷம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால போகலைங்க.
போன வருஷம் இல்லை, இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஓவராக. அந்த வருஷம் தானே பயங்கர வெயில். இப்போ நம்ம பச்சையாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. பச்சையாக அரைச்சி வச்சுருக்கிற கலவையை அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா வதங்கி வரட்டும். இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வறுவலும் அப்படி தான், இந்த குழம்பும் அப்படி தான். இது கொடுவா மீனாலே அது தனி ருசி தான். புளி பாருங்கள், ஒரு பெரிய எலுமிச்சம் அளவு ஊற வச்சு க கரைச்சி வச்சுருக்கிறேன் புளி. தக்காளி பழம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் புளி அதிகமாக ஊற்றணும். இதுலேயே மிளகா பொடி ஒரு மிளகு தூளும் போட்டிருக்கோம், அதில் மிளகும் போட்டிருக்கோம் அரைக்கிறதுக்கு. ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். உப்பும் அதிலே போட்டுருங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கலவை நம்ம பச்சையாக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கலவைங்கெல்லாம் நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் திரண்டு வரட்டும். அப்புறம் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு மூணு நாலு கொதி வந்தால் போதும். இல்லாட்டி குழம்பு நம்ம இந்த புளியெல்லாம் ஊற்றிட்டோம்னா ரொம்ப பச்சை வாடை அடிக்கும். அதனால் இது நல்லா கொதித்து வரணும். இந்த மசாலா அது நல்லா கொதித்து வரட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாட்டி திறந்து தான் வச்சுருக்கேன், மூடி போடலை. மீனுக்கு மசாலா போட்டு கலக்கிட்டு வந்துடலாம். மீனுக்கு நான் குழம்பு மசாலா பொடி தான் போடுவேன், வேறு ஒன்றும் போட மாட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் வறுத்தோம்னா. நீங்கள் வேறு எதையுமே போட வேணாம், மாவு பொடியெல்லாம் போடாதீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது போட்டாவே போதும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி குழம்பு கரைச்சோம் இல்லையா, அந்த புளியவே கொஞ்சம் எடுத்து வச்சு பாட்டி அதே கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எலுமிச்சம்பழம் வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புளி கரைச்சல் ஊற்றுனீங்கன்னா. நான் புளி கரைச்சல் இருந்தால் நான் புளி கரைச்சல் தான் ஊற்றுவேன். இந்த மாதிரி மீன்லாம் நிறையா செய்யும்போது உப்பு போட்டுக்கலாம். பெரிய மீன் ஒரே ஒரு மீன் வாங்கினேன், ரெண்டரை கிலோ இருந்தது அந்த மீன். அதோடைய எல்லாம் க்ளீன் பண்ணோன்னே ரெண்டு கிலோ தான் இருந்தது. நேற்று கொஞ்சம் பேரனுக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். இன்றைக்கி இதை காலி பண்ணிடுறேன். மீனெல்லாம் வாங்கி ரொம்ப நாளைக்கு வச்சுருக்காதிங்க. வாங்கிட்டு வந்தீங்கன்னா காலி பண்ணிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை செஞ்சேன், ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி புதன்கிழமை செய்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சது. மீன் குழம்பு கொதிக்கிற வரைக்கும் இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது ஒரு சைடு மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதித்து நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு, திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கிற கலவையை ஊற்றிக்கலாம். உப்பு, மிளகாப்பொடி, புளி கொஞ்சம் அதிலே தண்ணி கல தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இதே மாதிரி எல்லாம் எந்த குழம்பு வேணாலும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெரிய பெரிய மீன் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா, நம்ம எந்த மீனெல்லாம் வாங்கினோம்னா, என்ன மீன், கவலை மீன், காணாங்கத்திலாம் வாங்கினோம்னா அது புளி கரைச்சி தேங்காயெலாம் அதுக்கு ஊற்றக்கூடாது, ருசிக்காது. தேங்காய் ஊற்றுறவங்க ஊற்றுங்க. ஒரு ஒருத்தர் தேங்காய் ஊற்றாமல் குழம்பே செய்ய மாட்டாங்க. சென்னையில் பெரும்பாலும் குழம்பு தேங்காய் ஊற்ற மாட்டோம். தேங்காய் ஊற்றாம தான் குழம்பு வைப்பாங்க சென்னையில். அதே பழக்கம் தான் எங்களுக்கு. தேங்காய் நான் ஊற்ற மாட்டேன். இந்த குழம்புக்கு இந்த இந்த மசாலா இப்போ நான் பச்சையாக எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றினேன் இல்லையா, தேங்காய் போட்டு தான் ஆகணும். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக. நான் ரெண்டே ரெண்டு கீற்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த எந்தெந்த குழம்பு எப்படி எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சிங்கன்னா தான் அந்த மீனுடைய குழம்பு மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அந்த குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த மீனோட டேஸ்ட்டும் அந்த குழம்புக்கு வரும். பாட்டி கொடுவா மீன் வாங்கினா இந்த மாதிரி தான் செய்வேன். காணாங்கழுத்தி மீன், கவலை மீன், இதெல்லாம் காரப்பொடி மீன்லாம் வாங்கினோம்னா என்ன செய்வேன், புளி கரைச்சி ஊற்றி தாளித்து மிளகா பொடி இதெல்லாம் போட்டு தனியாக கரைச்சி வச்சு அப்படியே ஊற்றுவேன். தவிர மாங்காய்லாம் போட்டு செய்வேன். தக்காளி பழம் இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு, ஆனால் தேங்காய் ஊற்ற மாட்டேன். என் வீடியோ பாருங்கள், தெரியும் அந்த மீ அந்த குழம்புலாம் எப்படி செஞ்சுருக்காங்க. இந்த குழம்பு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிடலாம், கொதிச்சு வரும். ஆஹா, என்ன மணம், சரியான மணம். இன்னும் கொஞ்சம் குழம்பு வற்றட்டும், அப்புறம் மீன் போட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் போட்டுக்கலாம். பயங்கரமாக கம கம கமன்னு வாசனை வருது. தலை வால் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன், துண்டெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது தலையும் வாலும் போட்டு குழம்பு வச்சோம்னாவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம கொடுவா மீன். இப்போ தான் கலருங்க, அதுக்கப்புறம் கலராதீங்க. மீன் போட்ட உடனே நம்ம கலரி விடலாம். மீன் கொதித்ததுக்கப்புறம் நம்ம போட்டு இந்த மாதிரி கலரக்கூடாது. நல்லா குழம்பு கரெக்டாக இருக்குது. கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு திறந்து பார்ப்போம்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். கொஞ்சம் அரைக்க போட்டுட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. ரெண்டு கருவேப்பிலை தலையை போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு இறக்கி வச்சிட்றேன் பாட்டி. இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம். இறக்கி வச்சுட்டு மீனை வறுத்துடுவோம். பாருங்கள், வாணலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் காய எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காயுது. பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்ச மீன் மிளகாத்தூள், உப்பு, புளி எல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாட்டி. இந்த மொ இந்த மீன் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு நாலு நாலு துண்டாக போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கொடுவா மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்கள் அந்த பாட்டி என்னென்ன மசாலா போட்டேன்ட்டு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதே நான்வெஜ்ஜு சா சாப்பிடாதவங்க என்ன பண்ணுங்கள், அதுலேயும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு அதே மசாலாவில் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு கொதிக்க வச்சு செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு நல்லா கொதித்த அப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு கொதி வந்த அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணையும் கட் பண்ணி அதில் போட்டு தேவையான உப்பு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா நாலஞ்சு கொதி வந்துச்சுன்னா வெந்துடும். வெந்தப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க இது ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பாட்டி இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.